ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி சோய்குவை ஜனாதிபதி புட்டின் பதவி நீக்கம் செய்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலில் ரஷ்ய படைகள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றன. இந்நிலையில் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சரும் புட்டினின் நீண்டகால நண்பருமான செர்ஜி சோய்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக புதிய அரசாங்கத்தில் பாதுகாப்பு அமைச்சராக ஆண்ட்ரி பெலோசோவ் முன்மொழியப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் செர்ஜியை தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளராக புட்டின் நியமித்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து புட்டின் மேற்கொண்ட மிக முக்கியமான இராணுவத்தின் மறுசீரமைப்பு இதுவாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே கடந்த சில மாதங்களாக நடக்கும் சில சம்பவங்களை குறிப்பிட்டு ரஷ்யாவின் சதி தொடர்பில் உளவுத்துறை தலைவர்கள் பிரித்தானியா மற்றும் உக்ரைன் நேச நாடுகளை எச்சரித்துள்ளனர். உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கும் மேற்கத்திய நாடுகளின் தொழிற்சாலைகள் மற்றும் இராணுவம் தொடர்பிலான கிடங்குகள் என திடீரென தீக்கிரையாகும் சம்பவங்கள் உளவு அமைப்புகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மட்டுமின்றி கணனி அமைப்புகளின் மீதான தாக்குதல், பயணிகள் விமான சேவையில் செயற்கைக்கோள் சமிஞ்சைகளை துண்டித்தல் உட்பட பல்வேறு சம்பவங்களை உளவு அமைப்புகள் பட்டியலிட்டுள்ளன. இந்நிலையிலேயே தொழிற்சாலைகள் தொடர்ந்து தீக்கிரையாக்கப்படுவது ரஷ்யாவுக்கு தொடர்பிருக்கலாம் என்ற சந்தேகத்தை பிரித்தானிய உளவு அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் மீது தீவிர வலதுசாரி குழுக்களை களமிறக்கி தாக்குதல் முன்னெடுக்கப்படுவதாக அந்த பிரித்தானிய அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் பிரித்தானிய அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த மாதம் பிரித்தானியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. பென்சில்வேனியாவில் அமைந்துள்ள ஜெனரல் டைனமிக் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. பெர்லின் அருகே அமைந்துள்ள ஒரு தொழிற்சாலையில் இந்த மாதம் ஆரம்பத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் உக்ரைனுக்கு ஆயுதம் ஏற்றுமதி செய்கிறது. இது மாத்திரமின்றி உக்ரைனுக்காக ஆயுதங்கள் அனுப்பப்படும் போலந்தின் ரயில் சேவை தாக்குதலுக்கு இலக்கானது எனவும் இந்த சம்பவங்களின் பின்னணியில் ரஷ்யா இருக்கலாம் எனவும் உளவு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.